கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு காரியத்தை நன்றாக மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் நம்பி இருக்கிற கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையும் மகத்துவமுமான காரியங்களை செய்வார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஐயா, கர்த்தரே சொல்லுகிறார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம். ஓ குளோரி! சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாய் அதிநிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையும் மகத்துவமுமான காரியங்களை செய்வார். நீங்கள் நிச்சயமாய் அதை ஆனந்த களிப்புடன் கொண்டாடுவீர்கள். ஐயா, உங்களுக்கு நிச்சயமாய் ஏற்ற காலம் என்று ஒன்று வரும். அன்று அனைவர் கண்களுக்கும் முன்பாக நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமாய் உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் வெகு காலமாய் நம்பி காத்திருந்த காரியங்கள் எல்லாம் என் அன்பு சகோதர சகோதரிகளே உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் வந்து சேரும். நிச்சயமாய் இந்த கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தின்படியே செய்கிறவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த நல்ல தகப்பன் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் ஜீவிதத்திலே உங்கள் விருப்பம் எப்படியோ, உங்கள் வேண்டுதல் எப்படியோ, ஒருவேளை நீங்கள் வேண்டுவதற்கும் விரும்புவதற்கும் மிகவும் அதிகமாய் அவர் செய்யலாம். ஆனால் நிச்சயமாய் உங்களை கஷ்டப்படுத்துகிற, நீங்கள் துக்கப்படுகிற, நீங்கள் வெட்கப்படுகிறது போன்ற 4 பேருக்கு முன்பாக, அறிந்த தெரிந்த உற்றார் உறவினர்கள் எல்லோருக்கும் முன்பாக நீங்கள் வெட்கப்படுகிறது போன்ற, அல்லது தோற்று போவது போன்ற, அல்லது தாழ்த்தப்பட்டு சிறுமைப்பட்டு சிக்குண்டு போவதை போன்ற காரியங்களை அவர் நிரந்தரமாய் உங்களுக்கு அனுமதிப்பதில்லை, அனுமதிப்பதில்லை. அப்படி நடக்காது என்று நிச்சயமாய் நம்புங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை சேலஞ்சுகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், வெட்ககரமான சூழ்நிலைகள் வரலாம். ஐயோ, இதோடு தோற்று போனோமோ, தோற்று போவோமோ, இதோடு தோற்றுவிட்டோமோ, எல்லோரும் சொல்லலாம், நீங்கள் தோற்றுவிட்டீர்கள் என்று கூட சொல்லலாம். ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நிச்சயமாய் ஜெயம் கொள்ள பிறந்தவர்கள், நிச்சயமாய் நீங்கள் வெற்றி பெற பிறந்தவர்கள், நிச்சயமாய் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஒரே ஒரு காரியத்தில் கவனமாய் இருந்து விடுங்கள். கர்த்தரிலும் கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுவது போல அவருடைய அன்பிலும் கிருபையிலும் வளர்ந்து பெருகுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படியாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள், அப்பொழுது என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறாரே. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள். எந்த சூழ்நிலையிலும் நியாயத்தோடும் நீதியோடும் நிதானத்தோடும் பொறுமையோடும் தாழ்மையோடும் நடந்து கொள்ளுங்கள். பிறகு நடப்பதெல்லாம் தன்னாலே சிறப்பாய், அற்புதமாய், அழகாய், ஆச்சரியமாய், தேவ காரியமாய் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். என்ன நடக்கும்? 55 ஏசாயா 12 சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு எங்கே சிக்கலில், சிரமங்களில், ஆபத்துகளில் இருக்கிறீர்களோ, எங்கே தோற்று போய் அவமானப்பட்டு வெட்கப்பட்ட நிலைமைகளிலே இருக்கிறீர்களோ, அங்கே இருந்து என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் உங்கள் குடும்பமுமாய், நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். ஹல்லேலூயா. எப்படியா கொண்டு போகப்படுவோம்? உங்க சூழ்நிலைகள் உங்களை சுமந்து சென்று செல்லும். அந்நிய புத்திரர்கள் வந்து உங்கள் மதில்களை கட்டுவார்கள், அவர்களுடைய ராஜாக்கள் உங்களை சேவிப்பார்கள். கொண்டு போகப்படுவீர்கள், சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். நீங்க நடத்த மாட்டீங்க, அவைகள் நடத்தி கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமக்கும். ஹல்லேலூயா. சமாதானமாய் நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு அந்த இடங்களில் இருந்து மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படும் பொழுது பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் எல்லாம் கைகொட்டும். ஹல்லேலூயா. எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்கள். ஓ, உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நடக்க போகிற நன்மைகள், உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நடக்க போகிற நன்மைகள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்படுவீர்கள், சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். ஐயா, ஊரில் உள்ள பெரியவன் முதற்கொண்டு சிறியவன் வரைக்கும், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள் முதற்கொண்டு கம்பீரமாய் மலையை போன்று எழும்பி நிற்கிறவர்கள் எல்லாம், ஊரில் உள்ள மரங்களை போன்ற மனிதர்களும், ஓ, மரங்களை போன்ற மனிதர்கள் என்பதிலே எண்ணிக்கை கடங்காத ஜனங்கள் என்று எடுத்துக் கொள்ளுங்கள். பர்வதங்களும் மலைகளும் இந்த மேன்மையும் மகிமையுமான மனிதர்கள் பர்வதங்களாய் மலைகளாய் ஏவோ உயர்ந்து நிற்கிறவர்கள் கூட கம்பீரமாய் உங்களுக்கு முன்பாய் முழங்குவார்கள். ஹல்லேலூயா. வெளியின் மரங்களைப் போல் இருக்கிற மனிதர்கள் எல்லாம் உங்கள் மேன்மையை மகிமையை கண்டு கைகொட்டுவார்கள். மாற்றமே இல்லை. இது தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே பலிக்கும் நிச்சயமாய். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் ஹல்லேலூயா அப்படியாய் வளர்ந்து வாழ்ந்து செழித்திருக்கும் பொழுது முட்செடிக்கு பதிலாக தேவதாரு முளைக்கும். ஓ, முட்செடியாய் காணப்பட்ட உங்களுடைய மகளுடைய வாழ்க்கை, மகனுடைய வாழ்க்கை, உங்கள் குடும்ப வாழ்க்கை, கையின் பிரயாசங்கள் எவையெல்லாம் முட்செடியை போன்று காணப்பட்டதோ அங்கே தேவதாரு விருட்சங்கள் முளைக்கும். ஹல்லேலூயா. காஞ்சுரி செடிக்கு பதிலாக, காஞ்சொரி செடிக்கு நான் ஒண்ணுக்கு ஆகாது, மனுஷன் கடந்து போகவே ஆகாது, மனுஷன் ஏறிட்டு பார்க்கவே பிரியப்படாத இடம், மனுஷன் வசிக்கவோ பார்க்கவோ பழகவோ நடக்கவோ எதற்கும் ஆகாதது போல் இருந்த உங்கள் வாழ்க்கை என் அன்பு சகோதர சகோதரிகளே, காஞ்சொரிக்கு பதிலாக ஐயா எல்லா மனிதர்களும் மனித ஜீவன்களும் விரும்புகிற மிருது செடியாய் எழும்பும் உங்கள் வாழ்க்கை மகிமையோடு எழும்பும். அப்பொழுது அந்த உங்கள் வாழ்க்கை, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் வாழ்க்கை அது கர்த்தருக்கே, சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கே கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும்.
அல்லேலூயா. அப்படியாய் நீங்கள் உங்கள் பிள்ளைகளும் உயர்த்தப்படுவீர்கள், மேன்மை அடைவீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கே கீர்த்தியாய், தேவனுடைய ராஜ்யத்திற்கே மகிமையாய், தேவனுடைய நல்ல சாட்சிகளாய் எங்கும் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை அப்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தருடைய வார்த்தைக்காக மறுபடியுமாய் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எங்கே எங்கே எந்த சூழ்நிலைகள் இருக்கிறார்களோ அங்கே இருந்து இவர்கள் புறப்பட்டு, ஹல்லேலூயா, மகிழ்ச்சியாய் புறப்படும்படியாய், சமாதானமாய் கொண்டு போகப்படும்படியாய், நல்ல வேலைகளை, நல்ல திருமணங்களை, ஐயா, நல்ல காரியங்கள், கான்ட்ராக்டுகள், வெளிநாடுகளில் இருந்து நல்ல விசாக்கள், நல்ல வேலை வாய்ப்புகள், நல்ல தொழில்களை, வேலைகளை கர்த்தர் கொடுக்கும்படியாய், இவர்களை மேன்மைப்படுத்தும்படியாய், தேவனுடைய ராஜ்யத்தின் புத்திரர்களாய், தேவநாமத்தின் மகிமைக்காக எழுப்பப்படுகிற நல்ல சாட்சிகளாய், பர்வதங்களும் மலைகளும் போன்றவர்களும் கூட இவர்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி இவர்களுக்கு ஓ லார்ட், இவர்களை பார்த்து மகிழும்படியாய், பெரிய சாட்சிகளாய் இவர்களை நோக்கி பார்க்கும்படியாய், வெளியின் மரங்கள் எல்லாம் கைகொட்டுவது போல மனித கூட்டங்கள் எல்லாம் இவர்களை ஆரவாரத்தோடு எதிர்கொள்ளும்படியாய், சந்தோஷத்தையும் சமாதானத்தையும், ஓ லார்ட், எல்லா வகையான ஆடல் பாடல் சத்தமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் இவர்கள் குடும்பங்களிலும் சொந்த ஜீவிதங்களிலும் உண்டாகட்டும். கர்த்தர் அப்படியே செய்ய போகிற நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவைகள் மனிதனுடைய வார்த்தைகள் அல்ல, என்னுடைய வார்த்தையும் அல்ல, தேவனுடைய வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யாய் போகாது. நிச்சயமாய் உங்கள் குடும்ப வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் பலிக்கும்.